ஹரே ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பட்டர் சிங்கிற சாமிக்கு பக்கத்திலே மட்டன் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. வீராயி இதராவ்
அடே எதுக்கியா கூப்பிட்ட? ஒழுங்கா ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறிய.
என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தே?
ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆப்பம்?
ம்
ஓ, நடுவுல உப்புலா இருக்குமே அது.
நடுவுல உப்பலா இருந்தா ஆப்பம், தட்டையா இருந்தா தோசை. இப்ப எது கூப்பிட்டியா?
ஹரே வீராயு, என்ன இது? இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அதுவும் சாமி மதுரை வீரனை இங்க வச்சுக்கிட்டு சாராயத்தை இங்க வச்சிருக்கியே, என்ன இது?
இந்த பாரியா, நீங்களும் நானும் புருஷ மஞ்சாதி. உங்களுக்கு கிருஷ்ணசாமி எம்புட்டு முக்கியமோ அம்புட்டு முக்கியம் எனக்கு மதுரை வீரன் சாமி. இன்னைக்கு தழுக போட்டு சாமி கும்பிடுற நாள், அதுக்காகத்தான் கறியை வறுத்து வச்சு விட்டு ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க வேற வள வளன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஹரே, இன்னைக்கு சைவம், மட்டன் கூடாது, முறுக்கு சுடு, பால் பணியாரம் செய். ஆ, சின்னதா உருண்டையா இருக்குமே என்னது? ஆ, சீடே சுடு, சீடே சுடு
இந்த கரண்டியாலே சுட்டு விடுவேன். பாத்தீங்களா பாத்தீங்களா, பழசையெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களே. அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் வளையல அடமான வச்சப்போ என் கைய புடிச்சுக்கிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம், வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தை போடலாம், சாமி விஷயத்திலேயோ வேற எந்த விஷயத்திலேயோ நம்ம ரெண்டு பேருக்குள்ள தகராறே வராதுன்னு சொன்னீங்களே.
சொல்லுச்சு. இன்னைக்கு ஓ சாமிக்கும் என் சாமிக்கும் ஒரே நாள்ல பர்த்டே வந்துருச்சு.
அதுக்கு இப்ப என்ன பண்றது?
ஹரே, முறுக்கா சீடையா, ஆப்பமா மட்டனா, டிசைட் பண்ணிக்கோ.
அம்மாஜி, அடுப்புல என்ன வச்சுட்டு வந்திய? கருகிற வாசம் அடிக்குது. வாடி என் மவளே, அது கிடக்கு, நீ ஏன் நாயத்தை சொல்லு.
இங்க பார், இது ஏன் புண்ணு?
சீதாஜி சுப்ரகோ, இப்படி கூப்பிடாதீங்க. ஊர்ல இருக்கிற பயலெல்லாம் என்ன கிண்டல் பண்றாங்க. சேட்டு பொண்ணு போகுது, சேட்டு பொண்ணு போகுதுன்னு.
ஹரே பேட்டி, புண்ணே புண்ணுன்னு சொல்லாம வேற இன்னா சொல்ல சொல்றே.
ஏண்டாயி இந்த ஆளுகிட்டயா சொல்ற? இவங்க வாயில வசம்ப வச்சு தேய்ச்சாலும் வார்த்தை ஒழுங்கா வராத. இந்த பாருமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல எந்த சாமிய கும்பிடுறதுன்னு நீ ஏன் சொல்லு. சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. காலையில கிருஷ்ணனுக்கு ஜெயந்தி, ரவைக்கு மதுரை வீரனுக்கு படையலு. சரி சரி, என் மவ சொன்ன மாதிரி காலையில உங்க சாமிக்கு, ரவைக்கு எங்க சாமிக்கு. அம்மா, தைய கடையில துணியை கொடுத்துருக்கேன், போய் அளவு கொடுத்துட்டு வந்துடுறேன். வாதாயி.
ஹரே, வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பாலம் போடுது, என் புண்ணு தான் பாலம்.
முதலாளி வேலை கொடுத்தீங்க, சந்தோஷப்பட்டேன். முத முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சிட்டீங்களே.
இல, எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும்.
முதலாளி, இந்த மிஷின்ல என்ன எப்ப உட்கார வைக்க போறீங்க?
கண்ணா, மிஷினை பத்தி மாத்திரம் பேசாதே. நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வேலைய பாரு. என்ன ஊசி அப்படிதான் ஏறும்.
ஊசி கையில ஏறிச்சு. முதலாளி, கடைனா இப்படி இருக்க கூடாது முதலாளி. நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன். அங்க வேலையாளுக்க உட்கார்ந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு, துணிங்க அடுக்கி வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ, பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூமு.
ஏன் எதுக்கு?
அளவெடுக்கத்தான்.
ஏய், நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள பொம்பளை ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா? வாங்கம்மா. ஏய், அளவு எடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தியே, இந்த பாட்டி கேடு.
முதலாளி, நீங்க அளவெடுக்க வேண்டிய ஐட்டங்களை ஏட தள்ளாதீங்க.
பாட்டியம்மா, உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும். பையன் ஒரு மாதிரி அப்படித்தான். இவன் இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ. போ. ஏய், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன், நீ எங்கேயாவது பக்கத்திலேயே கொட்டிக்க.
எனக்கு சாப்பாடு வந்துருச்சே, அந்த பாருங்க.
வந்துருச்சா? எங்க? ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடைச்சு கொண்டாந்துட்டியா?
இது ஒரு வேலைக்கு தான். இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிபன் கரையில் இடம் பத்தல. எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரம்னு சொல்லிச்சு. நான் தான் எவன் கழுவு கண்ணாவது பற்ற போதுன்னு வேணான்னு சொல்லிட்டேன்.
சரதான், உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானா? தம்பி, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன். இத பார்த்த உடனே வயிறு ரொம்பி போச்சு. நான் போய் லேசா பலகாரம் மட்டும் வந்துடுறேன். என் வீடு எங்க இருக்கு?
வீட்டே மறந்துட்டீங்களா? பிள்ளையார் கோயில இருந்து மூணாவது வீடு.
கரெக்ட். ஆமா, நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்கிற?
நான் இங்கதானே அக்கா கிட்ட அப்பப்ப தண்ணி வாங்கி குடிப்பேன்.
என்ன சொன்ன?
அக்கா அக்கா
அக்கா தானே? அப்பா பொழைச்ச.
ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்க போறாரு. அப்புறம் நான் தான் முதலாளி.
என்னங்க பட்டி கேட்டா மிட்டாய் கடையை பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
காளமாடு பசு பாக்குற மாதிரி இல்ல.
சரி சரி, டெய்லர் இல்லையா?
ஏன் எங்களை பார்த்தா தைக்கிறவனா தெரியலையா?
அப்ப நீங்க ஜாக்கெட்டுக்கெல்லாம் அளவு எடுப்பீங்களா?
நான் பட்டணத்துல பெரிய பெரிய கடையெல்லாம் வேலை பார்த்திருக்கேன்.
அதை விட்டு என்னத்துக்கு கிராமத்துக்கு வந்தீங்க?
இந்த டெய்லர் கடை படுத்து போச்சு, நீ வந்து உஸ்புடுன்னு சொன்னாரு, அதான் உஸ்பு வந்திருக்கேன்.
அப்ப நீங்க புதுவிதமா ஜாக்கெட் தப்பீங்களா?
ஆமா, நீங்க எல்லாம் ஜாக்கெட் கொக்கி தானே வைக்கிறீங்க, நான் ஜிப்பே வச்சு தப்பேன், கலட்டுறதுக்கு சிரமமே இருக்காது.
எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா?
ஜன்னல் என்ன, பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன், காத்தோட்டமா இருக்கும். இப்படி உட்காருமா? நீங்க நெளிஞ்சா எனக்கு எப்படி சரியான அளவு தெரியும்? ரெடியா இருங்க.
அங்க பாருங்க, ஒருத்தன் நம்மளையே முறைச்சு முறைச்சு பாக்குறான்.
கொஞ்சம் இரு, என் முதுகு மீறி எவன் உன்னை பார்க்க முடியும்னு பாக்குறேன். நீ மட்டும் சொல்லு, அவனை கைய கால உடைக்கட்டுமா?
வேணாம். ஆமா, இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பாத்திருக்கேன்.
பண்ணையார் பழனியாண்டி செருவு மகன், ஆச மகன், அரும மகன், வடக்கு விநாயகன்.
பண்ணையார் மகனா நீங்க?
பார்த்தா தெரியாது. ஆமா, நானும் உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
வட்டி கடை சேட்டு மக சக்கு.
அதுதான் பார்த்த உடனே பக்குன்னு பத்திக்கிருச்சு. ரெண்டுமே பெரிய இடம் தான்.
அப்ப நான் வரேன்.
எப்ப வருவ?
நாளைக்கு வரேன்.
அடுத்த தடவை வரும்போது பாவாடை துணி கொண்டு வரியா?
சீ போங்க, ஆசைய பாரு. அப்ப நான் வரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, சேட்டு சில்லறை என்ற மாதிரியே சிரிச்சிட்டு போறாளே. இவளை ஒண்ணுன்னா எண்ணணும். நாளைக்கு வரட்டும், எண்ணி போடுறேன்.
பட்ட பகல்ல முகமூடி சொல்லுகிறேன்.
சார் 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 சார், அவர் அடிக்காதீங்க, அவர் ஆட்டோக்காரருங்க.
ஆட்டக்காரா இருந்தா பாட்டக்காரா இருந்தா எனக்கு என்னங்க? அவன் மூக்கு மேல துணியை கட்டிட்டு வரலாமா?
இது மனோ வீடு தானே?
ஏன் மனோவோட தோட்டமாட்டு தெரியுதா? ஓடு போட்டு செவரெல்லாம் வச்சிருந்த வீடு தாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஐ மீன்
ஐ மீன் இல்லைங்க, ஐ கருவாடுங்க.
நீங்க மனோவோட ஃப்ரெண்டா தான் இருக்கணும்.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இப்படி கடிக்கிறீங்க?
நைஸ் மீட்டிங்க.
ஆட்டோக்காரர் காசு என்னங்க காசு கூட வாங்காம போறாரு?
நாத்தம் தாங்க முடியாம ஓடுறாங்க.
கழுதைக்கு தெரியுமா கருவாட்டு வாசனை?
எனக்கு தெரியுங்க.
அப்ப இந்த கூட தூக்கிட்டு வந்துருங்க, பொட்டியெல்லாம் இருக்கு.
ஒத்துக்கலாமே. மனோ வாடா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. கருவாடு வந்திருக்குது.
ஏங்க என் பேரை சொல்லக்கூடாதா?
உங்க பேர் என்னங்க?
அது சரி, கருவாடையா சொல்லுங்க.
ஆ, கருவாடு வந்திருக்குது, சீக்கிரமா வாடா.
நானோ
ஏங்க என்னங்க பச்சையா கொண்டு வந்திருக்கீங்க? குழம்பு வச்சு கொண்டு வந்துட கூடாது.
ஹலோ டேய் வேலா, எப்படா வந்த? What a pleasant surprise. என்ன செட் போட்டிருக்க?
கருவாடு சென்ட்டு.
ஓ கருவாடு.
மோந்து பாரு. வா வாழை கருவா. What is this?
டாய், இது யாரு?
கருவாடு.
ஓஹோ,
இது இருக்கிறது தெரிஞ்சா எடுத்துட்டு வந்திருக்க மாட்டீங்கல்ல?
டேய் எல்லாம் எடுத்து உள்ள வைங்கடா.
டேய் எடுத்து போடா.
அப்புறம் வேலா எப்படி இருக்க? ஸ்கூல் டேஸ்ல பார்த்தது. Beautiful smell.
Smell இருந்தாதான் ஞாபகம் வந்துச்சு. என்ன இன்னும் குளிக்கல, பொட்டியில துணிமணி எல்லாம் இருக்கு.
இன்னும் எடுத்துட்டு வரல? எடுத்துட்டு வந்து குளிச்சு ரெடி ஆயிரு. அப்புறம் சொல்றேன் இவங்க எல்லாம் யாரு என்னன்னு. இவன் இருக்கானே, இவன் தான் ட்ரம்ஸ் மணி. வாசிக்கிற நேரம் போக மத்த நேரத்துல ட்ரம்ஸ் நல்லா வாசிப்பான். ஆனா சாட்டர்டே ஆச்சுன்னா டை அடிச்சிருவான். Silly old man. இவன் தான் ஃப்ளூட் ராமசாமி. ட்ரம்பெட்டு ஃப்ளூட்டு சமையல் கைவந்த கலை, பிரமாதமா சமைப்பான். ஆனா ட்ரம்பெட் எடுத்து வாயில வச்சுட்டான் சங்கீதம் வருதோ இல்லையோ, காத்து கண்டிப்பா வரும். இந்த வீட்டுல எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லயும் கை வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் இவன் தான். ஏன்னா அவனுக்கு வாசிக்க தெரியாது, தொடக்கிறது மட்டும்தான் அவனோட வேலை. மனசுக்குள்ள மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சின்னு நினைப்பு. மூஞ்சிய பாரு.
இருந்தா தானே பாக்குறதுக்கு.
ஆமா, நான் பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லவே இல்லை.
நான் நான் ஒரு ரெண்டு மூணு மாசம் இங்க தங்கி இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
என்ன கொண்டு வந்த கருவாடை குழம்பு வச்சு திட்டு போயிடலன்னா?
பாருங்க, நீங்க ரொம்ப கேலியாவே பேசுறீங்க. நான் ஒரு லட்சியத்தோட வந்திருக்கேன்.
அப்ப நாங்கெல்லாம் என்ன துணி துவைக்க வந்தோம்? இல்ல தோசை ஆம்லேட் போட வந்தோமா? என்னங்க லட்சியம்?
சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்கன்னு சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கணும்.
இதுவல்லவா லட்சியம்? இந்த லட்சியத்துக்காகத்தான் கருவாட்டு கூடயோட வீட்டிலிருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா? உங்க லட்சியத்தை கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
நான் ஒரு பொண்ணை முதல்ல கண்டுபிடிக்கணும், அப்புறம் அவளை காதலிக்கணும், கையை பிடிக்கணும், கல்யாணம் கட்டிக்கணும். இதுக்கு உங்க உதவியெல்லாம் எனக்கு தேவைப்படுது.
இதுதான் உங்க வாழ்க்கையோட முக்கிய லட்சியம்னா இவன் உயிரை பலி கொடுத்தாவது உங்க லட்சியத்தை நான் நிறைவேற்றி. யோ, யார்கிட்ட கேட்டியா ஏன் உயிரை பலி கொடுக்க போற? டே, கசாப் கடையில ஆட்டை கேட்டுட்டாடா வெட்டுறாங்க, துணியை வச்சு கப்புன்னு வெட்டுறது இல்ல, அது மாதிரி தான். டேய், யாரு அந்த பொண்ணு?
அந்த பொண்ணு பேரு சுமதி. ஆனா எங்க இருக்கா, எப்படி இருக்கா, என்ன சைஸ், எந்த வீட்டுல இருக்கா, இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
விடுகதை சொன்னாலாவது விடை கண்டுபிடிக்கலாம். விடுகதையே சொல்லல விடை எப்படி கண்டுபிடிக்கிறது? திருப்பதியில போய் மொட்டை அடிச்சால கண்டுபிடிங்கிற மாதிரி இருக்கு. ஏதாவது ஒரு அடையாளம் இருக்காடா?
இது மூணு வயசுல எடுத்த போட்டோ. இப்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பா. இந்த பொண்ணு இப்ப எப்படி இருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லணும்.
கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச திருவல்லிக்கேணியில சூனாமான ராவுத்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட இந்த போட்டோவை கொடுத்தா வெத்தலையில மைய போட்டு பளிச்சுன்னு கண்டுபிடிச்சிருவார். உடனே கிழிச்சிடலாம். எது வெத்தலையை வேணாண்டா, இந்த போட்டோவை அப்படியே எடுத்துட்டு போய் வைத்தீஸ்வரன் கோயில்ல நாடி படிக்கிறவங்க கிட்ட காட்டணும்னா இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கா ஏதா இருக்காங்கிறத அக்கு வேற ஆணி வேற பிச்சு பிச்சு வச்சிருவாண்டா. டேய், அதெல்லாம் வேணாம்டா. இந்த போட்டோவை கம்ப்யூட்டர் சென்டர்ல கொடுத்தோம்னா அப்படியே இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்குன்னு பெருசு பண்ணி காட்டிடுவான். I think ஆரம்பிச்சுட்டு பாத்தியா? நீ I think ரொம்ப பண்ணி தாண்டா தலையில இருக்கிற முடியெல்லாம் முள்ள மண்ணி மாதிரி நாட்டிட்டு நிக்குது. I think அவரே பண்ணிட்டு நீ போ போடா. டேய், அவனை ஊதுடா.
இது என்னப்பா பண்றது?
டேய், அழுகுறாரா பாரு.
சார் நானே அழுகல, நீங்க ஏன் சார் அழுகுறீங்க?
சின்ன வயசுல இந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு, அது இறந்து போச்சு, அதை நினைச்சு அழுகுறேன்.
ஏன் அன்னைக்கு நீ அழலையாகும்?
What man, கிண்டலா பண்ற?
டேய்
Yes man.
இந்த போட்டோவை என்ன மேன் பண்ணணும்?
கிழிச்சு தூர போட்டுரு.
டேய் கொஞ்சம் சும்மா இருக்கியா நீ?
நீ சும்மா இருப்பா. இந்த புண்ணாக்கு மட்டை கிட்ட போய் ரொம்ப பேசிட்டு இருக்கிற. What man, என்ன வாட்டு போட்டுங்கிற? மண்டையில மசுறுதான் இல்லாம மூளையாவது ஊறுகாய் அளவுக்கு இங்கேயாவது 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 இருக்க வேண்டாம்.
சாரி சார், விட்டா இப்படித்தான் தலையில கை வைப்பான். எனக்காக கொஞ்சம் கண்டுபிடிங்களேன் ப்ளீஸ்.
உனக்காக பண்ற தம்பி, இந்த பொண்ணு எத்தனை நாளைக்கு மேல காணாம போச்சுன்னு சொன்ன?
பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போச்சு, இது கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்க?
ஒரு மாயிர கூடும்.
பாத்தியா, இந்த ஆள் திட்டு கோச்சிட்டிய. இந்த ஆள் வயசு என்ன மயிர் கேக்குறான்.
ஹலோ, என்ன கெட்ட வார்த்தையில பேசுறீங்க? சார் நீங்க முடிய தானே அப்படி சொன்னீங்க.
எஸ் எஸ்
இது பாத்தியா, ஒரு முடி கொடுங்க, அந்த முடிக்கான மொத்தம் நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேங்கிறத அப்படி சொல்றாரு.
ஓ, அவ்வளவு பெரிய தில்லா இல்லங்கிட்டியா நீ?
அப்படிதானே சார்? ஒண்ணு வேணாம், நீங்க இதை கொஞ்சம் காட்டுங்களேன்.
ஓகே, பாரு இப்போ.
பத்து வயசுல எப்படி இருக்கும், பன்னெண்டு வயசுல எப்படி இருக்கும், பதினஞ்சு வயசுல இப்படி இருக்கும். பதினெட்டு.
சார் சார் கொஞ்சம் அப்படியே நிறுத்துங்க. கொஞ்சம் ட்ரெஸ் போட்டு காட்டிருங்க சார், இவங்க கண்ணுங்கெல்லாம் சரியில்லை.
ஏப்பா அதுக்கு தானே வந்தது.
ஆண்டவனே ஈஸ்வரா மகாகணபதி, என்ன உங்கூட பேசுறேன்னு பாக்குறியா? பேசலப்பா, அடிவர் எரிஞ்சு குமர்றேன். இந்த உலகத்துல நானே சம்சாரம் மட்டும்தான் தீர்காயுசா சேவமா இருக்கணும். நான் பெத்த பையன், இவ பெத்த பையன் கைகால் வராம விளங்காம போயிடணும்.
ஏங்க காலங்காத்தால சாமி படத்து முன்னால இப்படி அபசகனமா பேசுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
என்னடி பின்ன, அவன் உன்ன மாதிரி இல்லாம என்ன மாதிரி இல்லாம ஒரு மாதிரியா இருக்கானடி. ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு.
என்ன?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி புள்ள வர போயிருந்தியே, இந்த பயல மாத்தி கொண்டாந்துட்டியா?
ஏங்க பெத்த புள்ள அவன், கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம பேசுறீங்களே. காலத்துக்கும் கஞ்சி ஊத்த போறது அவன் தான்.
யாரு அவன்?
ஆமா.
உனக்கு எனக்கும் காலம் பூரா கஞ்சி ஊத்த போறானா? வெளியே வந்து பாருடி அவன் பண்ற லோல் தனத்தை வாடின்றேன்.
என்ன
யாரா அந்த கொஞ்சம் கிளி? நம்ம வள்ளியூர் நாட்டா பொண்ணு. வாழ்ந்தா அஞ்சு நிமிஷமாவது அவளோட வாழ்ந்து செத்து போயிருணும்டா, அதான்டா வாழ்க்கை.
பாத்தியாடி, ரோட்ல போற பொண்ணு கூட அஞ்சு நிமிஷம் வாழ்ந்துட்டு செத்து போறேன்னு சொல்றானே, இவன் நமக்கு கஞ்சி ஊத்த போறான் ஆயுசு பூரா.
நான் கஞ்சி ஊத்துறேன்னு சொன்னா அந்த பேய்கிட்டே கேளு.
இந்த நாய் சொல்லுச்சு. ஏல மூஞ்சி மோரக்கிட்டே பாரு, எதிர்த்து பாக்கடா.
வாங்கடா.
நீ எங்கடா போற? உட்கார்ற உட்கார்ற. ஏண்டா ஒரு ஆம்பளை லட்சணமா இல்லாம ஒரு வேலை வெட்டி செய்யாம ரோட்ல போற பொண்ண நோட்டு விட்டுட்டு கிடக்குறியே, இது நியாயமா இருக்குதா? இல்லை நான் உங்களால சொல்றேன், நான் சின்ன வயசுல கணக்கு புள்ள வேலைக்கு சேர்ந்து மாசம் முப்பது ரூபா சம்பாதியத்துல இந்த வீட்டை கட்டினேன்டா.
சொல்லு.
உன்னால முடியுமா?
இப்ப யாராலையும் முடியாது.
ஏன்றேன்.
இப்போ கல்லா போட்டி சாவிய கணக்கு புள்ளகிட்ட குடுக்கறது இல்ல, முதலாளிமார்களே எடுத்துட்டு போயிடுறாங்க.
பாத்தியாடி, எந்த நேரத்துல பத்தேவன என்ன திருட்டு பையன்றான். இல்லை தாப்பனா இருந்து கேக்குறேன்டா, ஆம்பளை லட்சணமா உன்னால உழைச்சி ஒத்த ரூபா சம்பாதிக்க முடியுமா?
இல்ல நானும் மகனா இருந்து சொல்றேன், ஆம்பளையா லட்சணமா ஒத்த ரூபாய் என்ன ஓராயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். இது என் அன்னை மீது ஆணை.
டேய், இதுக்கும் சாமர்த்தியம் ஒண்ணுண்டா.
அப்ப அதுக்கு தான் நான் லாயக்குங்கிறியா?
நீ அதுக்கு தான்டா லாயக்கு.
தாயே விடை கொடுங்கள், நான் வெற்றியோடு திரும்புகிறேன்.
சின்ராசு, நீ எங்கப்பா போவ?
எங்கெல்லாமா போவேன்? நீ மனுஷனுக்கா பெத்து வச்சிருக்க, ராட்சசனுக்கு பெத்து வச்சிருக்க.
நந்தபாலன் கருணை புரிவான், ஆனந்த பாலன் கருணை புரிவான்.
வணக்கமுங்க.
வணக்கம். நான் உன்கிட்ட கேட்டேனா?
ஒரு மரியாதைக்காக.
மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும். வணக்கம் போடுவீங்க, மனசுக்குள்ள வழுக்க தலையா பூசணி தலையான்னு சொல்லுவீங்க. ஆமா, என்ன விஷயமா இங்க வந்த?
நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க, உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு வந்தேன்.
பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வா.
சரிங்க. அங்க சுத்தியில் இல்லன்ட்டாங்க.
அங்க இல்லைன்னா என்னடா, ஏற்ற விட்டு வாங்க வேண்டியதானே?
சரிங்க. அங்கே அங்கே சுத்தியில் இல்லன்ட்டாங்க.
ஏண்டா உன் வாய் சாமர்த்தியத்தை யூஸ் படுத்தி ஒரு சுத்தியல் வாங்க துப்பு இல்ல?
இதுக்கு எதுக்குங்க வாய் சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணணும்? சுத்தியில் இருக்கான்னு கேட்டேன், இருந்தா குடுக்கறாங்க, இல்லன்னா இல்லன்னு சொல்றாங்க.
எல்லா வீட்லயும் சுத்தியல் வச்சிருக்கானுங்க, கொடுத்தா தேஞ்சு போகும்னு நினைக்கிறானுங்க. காஞ்சா பயலுங்க. நம்ம வீட்டு சுத்தியல் ஜன்னல் இருக்குது, எடுத்துட்டு வா. நம்ம சுத்தியல்பா.
ஏய்யா சுத்தியில வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன வீடு வீடு அலைய வச்சியே, இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேஞ்சில் அலைய விடுவ?
ஏண்டா சுத்தியல் எரிஞ்ச?
இந்த பார், உட்கார்ந்து ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா குடு, செய்யறேன். இல்லைன்னா சுத்தியில் நீயே போய் எடுத்துக்க.
உக்காந்து ஒரே இடம் அப்படின்னா நம்ம நாட்டுல ரெண்டே ரெண்டு இடம் தான்.
ஆமா ஆமா. எந்தெந்த இடங்க?
ஒன்னு பழனி, இன்னொன்னு திருப்பதி.
அங்க என்ன வேலைங்க? எங்க அப்பா பொல்லாதவன், வயர்லெஸ் மூலமா எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கான், இனிமே உள்ளூர்ல வேலையே கேட்கறது இல்ல, வெளியூர்ல போய் தான் வேலை செய்யறது. வர்றண்டா தர்பூசணி தலையா.
அம்மா காட்டிட்டேடா உன் புத்திய.
ஐயோ
அந்த பொட்டியில தாண்டா பணம், வைரம், நகை நட்டு எல்லாமே இருக்குடா.
வாடா, அது போனா போட்டோம், ஊரே விரட்டிக்கிட்டு வருது, இருக்கிறத காப்பாத்திக்குவோம். வா வா. ஐயா ஐயா, நான் திருட இல்லைங்க, நான் வெளியூர்காரன். நாலு பேர் பெட்டி எடுத்துட்டு இருந்தாங்க ஓடுறாங்க. ஐ ஏமாந்துட்டானுங்க. ஐயோ சாவி அவனுக்கிட்ட வாங்காம விட்டுட்டுனே. என்ன? ஏ அப்பா, என்ன என்ன சொன்ன? நான் இதுக்கு கூட லாயக்கு இல்லையா? டேய், இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது. உன் வீட்டுக்கு எதிரிலேயே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமாவது வாழ்க்கை நடத்தல என் பேரு சின்னராசு இல்ல.
அப்படி என்ன வேலைங்க?
டேய், என் கைய பாத்தீங்களா?
என்ன இருக்கு?
இறங்குடா அறிவிட்டவங்களா. இந்த ரேகை இவ்வளவு தூரம் தாண்டினதுக்கு செயின், மோதிரம் இதுகெல்லாம் போட்டிருக்கேன். இந்த ரேகை மட்டும் விரல தாண்டிச்சுன்னு வச்சுக்க, நான் ஃபாரின்ல பிளைட்ல பறந்துகிட்டு இருப்பேன்.
அண்ணே, பாரின்னா எந்தெந்த ஊர்னே?
கல்கத்தா, பம்பாய், டெல்லி, இன்க்ளூடிங் பெங்களூர்.
அப்படியா அண்ணே? அண்ணே அண்ணே, எனக்கு அந்த ஊரெல்லாம் பாக்கணும்னு ஆசையா இருக்குண்ணே.
திருச்சி மாதிரோட பார்த்ததுல உனக்கு டெல்லி கேக்குதா? டெல்லி அங்க பாருடா ஒரு கிறுக்கனே. Follow me.
அண்ணே, யாருண்ணே இவன்?
எனக்கு என்னடா தெரியும், நானும் உன் கூட தானே வரேன்.
அண்ணே
பேசாம வாடா.
குதிரமுத்தண்ணே பார்த்து பேசுங்க, ஒரு மாதிரியா இருக்கான், கடிச்சிட போறான்.
ஹலோ சார், பிரதர். ஏய், என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, கோழிக்கு தீவனம் போட்டுட்டு இருக்கேன்.
எங்க ஐயா கோழி?
எங்க ஐயா தீவனம்? டேய் குதிரமுத்து, உங்க ஊரை பத்தி நீ ஆரம்பத்துல சொன்ன போது கூட நான் நம்பல, ஆனா இப்ப நான் நம்புறேன்டா.
என்னங்க சொன்னாரு?
அவசியம் சொல்லணுமா ஐயா? இல்ல அவசியம் உங்ககிட்ட சொல்லணுமா என்ன? டேய் சொல்லிட்டு மாடா.
வந்து வந்து வந்து
நீ சொல்ல வேணாம்னா நான் சொல்லலப்பா. ஆனா உங்க ஊரை பத்தின உன் கணிப்பு இருக்குது பாரு, சூப்பர் கணிப்புடா. நீ வருங்காலத்துல ஒரு ஆளினார் அழகராஜா ஆகலாம், இல்ல பெரிய இன்ஜினியரா கூட ஆகலாம்.
அண்ணே, அப்படி என்னண்ணே சொன்னாரு இவரு?
ச்சே வேணாங்க, அது எதுக்குங்க?
அண்ணே, பையங்க ஆசைப்படுறாங்க, நான் சொன்னதை சொல்லுங்க அண்ணே.
அவசியம் நீ சொன்னதை நான் சொல்லவா?
சொல்லுங்க அண்ணே.
வேணாண்டா,
அட சொல்லுங்க அண்ணா,
நமக்குள்ள பழகிட்டு அதெல்லாம் வேணாம். குதிரமுத்து
சொல்லுங்க அண்ணே.
சொல்லிடுவா. ஆமா, இவனுங்களும் வாயை பொறந்துட்டு எவ்வளவு நேரத்துக்கு நிப்பானுங்க. அவன் ஒண்ணும் உங்க ஊரை பத்தி தப்பா சொல்லலீங்க. எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பைத்தியக்கார நாய்ங்க, மூளை இல்லாதவனுங்க, மண்டியில முடியே இல்லாதவனுங்க, ஏமாந்தவனுங்க. அங்க வந்தா உங்களுக்கு ஈஸியா வேலை கிடைக்கும்னு சொன்னானுங்க. அவ்வளவுதான்.
ஏன்டா அப்படியா சொன்ன?
எனக்கு தெரியும், நானும் உங்களோட தானே இருக்கேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிரிச்சு பேசுனியடா.
அவன் யாருன்னு தெரியாதயா?
டேய், அடிச்சு நொறுக்கு.
ஐயோ,
என்ன விடுங்க சாமி, அவன் அடிங்க. என்ன இந்த ஊர்ல அடிக்கிறானுங்களா இல்ல கடிக்கிறானுங்களா? ஒரு வித்தியாசமா அடியும் கடியும் சேர்ந்து இருக்குது.
டேய் குதிரைமுத்து, எங்க ஊரை பத்தி ஏதாவது பேசுன நடக்கிறதே வேற. வாங்கடா.
ஐயோ ஐயோ,
ஏண்டா குதிரைமுத்து, நீ என்ன அனாதையாடா?
நானா உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஊரே சேர்ந்து அடிக்கிறாங்க, உன்னை ஒருத்தன் கூட தடுக்கலையா, அதை வச்சு கண்டுபிடிச்ச. என்ன யோசிக்கிற?
ஒண்ணு இல்லைங்க, நீங்க இவ்வளவு பெரிய விஷயம் தெரிஞ்ச அண்ணன் எனக்கு தெரியாம போச்சு. அண்ணே, நான் எப்படியாவது உங்கள்ட்ட சிஷியனா சேரணும்.
எனக்கு ஒரு சிசிய அவசியம் தேவைதான்.
வாங்க அண்ணே, எங்க வீட்டுக்கு போலாம்.
இதெல்லாம் என்ன தங்கமா?
ஆமாண்ணே, எங்க பரம்பரை சொத்து.
பரம்பரை சொத்தா?
ஆ ஆ வாங்க வாங்க அண்ணே, வாங்க உட்காருங்க.
ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் போட்டுருக்கு. சரி வா. டேங்க அப்பா,
இதெல்லாம் உங்களுக்காக தயார் பண்ணது. குடலு, தலைக்கறி, நெஞ்சுக்கறி, மூளை, இதெல்லாம் ஸ்பீடா உள்ள போனுக்கிறதுக்காக தான் குவார்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டே குதிரைமுத்து, என் மேல நீ எவ்வளவு பிரிய வச்சிருக்கிற. எங்க அப்பா அம்மா கூட இவ்வளவு பிரிய வச்சு இதெல்லாம் சமைச்சு போட்டது இல்லடா குதிரைமுத்து.
பிராண்டி சாப்பிடுங்க சாப்பிடுங்க
ஊத்துறா. ஆ சாப்பிடுற.
சாப்பிடுங்க, இந்த கறி நேரம் சாப்பிடுங்க. இந்தாங்க பிராண்டி பிராண்டி. ஐயோ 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 ஐயோ, நாச்சிமுத்து கந்தசாமி ஓடியாங்க.
டேய் டேய்,
ஐயோ ஐயோ ஐயோ, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க
என்னையாச்சு? என்ன சொல்லியா?
என்ன ஐயா ஐயா ஐயா, ஒண்ணு தெரியாதுங்க ஐயா.
ஐயா, ஐயோ ஐயோ, இங்க பாத்தியா ஐயா, யாருன்னு தெரியல ஐயா.
என்னதான் ஆச்சு? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
அருவி கிட்ட நம்ம லட்சுமிடா.
நம்ம சிங்கர மக லட்சுமியா?
ஐயோ,
ஐயோ, நான் ஆசையோட வளர்த்தனே அந்த லட்சுமிடா. தினசரி மாங்குயிலே பூங்குயிலேன்னு பாடுமே அந்த லட்சுமிடா. நான் வெளியில போயிட்டு வரதுக்குள்ள இந்த ஆளு ஆட்டை அடிச்சு குழம்பு வச்சுட்டாங்க.
அட பாவி, இது மரியாதை இல்ல, அடிக்க கூடாது. உங்க ஊர்ல பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குல்ல, வாங்க போலாம்.
ஆமா ஆமா.
வேணா அடிச்சிருங்க.
நீ பேசாம இருக்க குதிரைமுத்து. பஞ்சாயத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, பஞ்சாயத்தை கூட்டுறதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம். நீ இந்த ஆளை கூட்டிட்டு வா. வாயா.
இது நியாயம்.
என்ன அடிக்காம போறாங்க?
அண்ணே இருங்க அண்ணே, எங்கடி பம்புற? ஏண்டா என்ன வச்சு நீ பணம் பறிக்கத்தானே இந்த திட்டம் போட்ட?
இல்ல ஆமா.
டேய் அப்பி போடுவேன் கேட்டியல்ல, உனக்கு பணம் தானே வேணும். ம், பஞ்சாயத்துல நீ ரெண்டாயிரம் ரூபாய் கேளு.
அது எப்படிங்க?
இந்த ஆடு எவ்வளோடா போறோம்?
ஐநூறு ரூபா கொடுப்பீங்களா?
நீ ரெண்டாயிரம் ரூபாய் கேளு. கொடுத்தா போச்சு. ஆனா ஒண்ணு, நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது.
ஏன்?
நான் வெளியூர்காரன், என்ன அன்னக்காவடின்னு நினைச்சுக்குவாங்க. நீ உள்ளூர்காரன், அதனால இந்த பட்டு சட்டை, பட்டு வேட்டி, செயின், மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு.
கொண்டு ஓடவா?
என்னடா குதிரை முத்து, உன்னை நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா? நீ ஹோட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டோ அடிச்சு தின்னுட்டான்னு சொன்னவன். நீ சரியான மூளைக்காரன், நீ சரியான அறிவாளி.
இந்தாங்க போட்டுக்கங்க. பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி கொடுத்துடணும்.
அப்பவே ஆ கழட்டு.
ரெண்டாயிரம் ரூபாய் உடனே கொடுத்துடணும்.
இந்த வேட்டி அவரு, நீ எப்படா சட்டி போட்ட அவருடா?
ஐயோ ஜட்டி போடல.
நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு.
இங்க பாருங்க, கரண்ட் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
ஏ, நான் ஒண்ணு பெரண்டெல்லாம் பேசுறடா, நேரா நின்னுட்டு தான் பேசுறேன். நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு.
நீங்க தானே ரூபா தானே ஒத்துக்கிட்டீங்க.
இது என்ன அது பம்பா இருக்கு? ஏன் ஆட்டை அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது?
அவங்கள்ட்ட பேசாதீங்க, எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசுங்க.
அட மடையா, கண்ணு என்ன புடவையிலையா இருக்கு? நேருக்கு நேரா தானே நின்று பேசுறேன். நான் என்ன கோணையா நின்று பேசுறேன்?
ஐயோ தலைவர், அது யாடுங்க யாடு.
போதும் நிறுத்துங்க, போதும் நிறுத்துங்க. நீ ஓ ஆடுங்கிற, நீ ஓ ஆடுங்கிற, யார் ஆடுங்கிறது பஞ்சாயத்துல தெரிஞ்சாகணும். ஐயா, அவன் கிறுக்கு பையங்க, அவன் அப்படித்தாங்க சொல்லுவான். இப்ப பாருங்க, இந்த மோதிரத்தை அவனதும்பா.
பின்ன என்னது இல்லையா?
பாத்தீங்களா, விரல் என்னது, மோதிரம் என்னது, அவனதுங்கிறான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, இந்த செயின் அவனதும்பா.
பின்ன என்னது இல்லையா?
பாத்தீங்களா ஐயா, செயின் அவனது ஐயா. அட இதை விடுங்க ஐயா, இந்த வேட்டி சட்டையும் கூட அவனதும்பா ஐயா.
ஐயோ என்னதாங்க என்னதாங்க என்னதாங்க?
இப்ப என்ன சொல்றீங்க, கிறுக்குனா இல்லையா? இவன் என்ன சொல்றான், இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய, அவனுக்கு வேலை இல்ல, இந்த ஊர் ஜனங்கள்லாம் கேனையினுங்க, அவனுங்களுக்கு நம்ம ஒரு ஜிலுக் ஜிலுக் காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கன்னா.
ஏண்டா எங்க பஞ்சாயத்து தலைவரையா கேனையா கிறுக்கேன்னு சொன்ன?
அவன் ஆமாண்ண.
டேய், நம்ம தலைவரை குறை சொல்லிருக்காண்டா, பாத்துட்டு சும்மா இருக்கீங்க, வேலையை காட்டுங்கடா.
ஐயோ ஐயா ஐயா.